வந்துட்டு நம்ம குன்னத்தூர் தான் வந்திருக்கோம். குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்க்குற நம்ம முனியப்பன் பட்டிக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, பூராமே பால் தரத்துலேருந்து மேய்ச்சல் தரம் வரைக்கும் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்காப்படி. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தீபாவளினால சில பேர் வரல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க. நேற்றே நான் ரொம்ப பேருக்கு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்புனேன், வருவார் கண்டிப்பாக அப்படின்னு. அதே மாதிரி வந்துட்டாரு. என்ன ரேட்லேருந்து ஆட்டுக்குட்டிகள் இருக்கு, என்ன தரத்தில் இருக்கு, என்ன ரகத்தில் ஆட்டுக்குட்டிகள் இருக்கு பாருங்க. நிறைய பேர் லைன்ல இருக்காங்க, நம்ம அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ரேட்லேருந்து அப்படி
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தம்பி.
ஒரு சின்ன
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு
அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
என் பேர் முனியப்பன், திண்டுக்கல் முனியப்பன். நான் திண்டுக்கல்லேருந்து வரேன்.
ஃபர்ஸ்ட் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
உங்களை பார்க்குற அனைவருக்கும் சொல்லுங்க.
என்னை பார்க்குற அனைவருக்கும் தீபாவளி நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே,
வணக்கம் மறுக்க அதையே சொல்லுங்க.
சரி.
சரி ஓகே. எல்லா அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க, விற்பனையில எப்படி போகுது?
விற்பனை கொஞ்சம் நல்லா தானே போகுது தீபாவளி.
இல்ல தீபாவளி அன்னைக்கு ஆளு வர மாட்டாங்க, அதுவும் இல்லாம காலையிலே வர மழை இங்க.
ஆமாம் ஆமாம், மழை அதனால கொஞ்சம்.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா? எத்தனை ரூபாயில இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் வருது?
அண்ணா 1700 ரூபாயில ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணா.
1700ல இருந்து.
ஆமாண்ணா.
1700 ரூபாய்க்கு கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
புள்ள தான்.
ஃபுல்லதான். அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எடுங்க குட்டிங்க.
இதை எடுங்க. குட்டி குட்டி மாதிரி கொடியாட்டு குட்டியா?
இல்லை, நாட்டு விளையாடுதான்.
நாட்டு விளையாடுதான். என்ன ரேட்டுமா வருது இது?
இது 1700 ரூபாண்ணா.
கொஞ்சம் குட்டி 1700 ரூபா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி இருக்குது?
அண்ணா 15 நாள் குட்டி தாண்ணா.
5 நாளான குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
1700 ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி 500னா கொடுக்கலாம்.
500 கொடுத்துருவேண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே, அப்படியே போன் அந்த மறுபடியும் கொடுத்துருங்க. ஏன்னா இந்த டைம்ல நிறைய பேர் கூப்பிடுவாங்க.
இந்தாம்மா.
ரெண்டு பக்கமே பார்த்து பார்த்து சொல்லுங்க.
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா பாளையம்ண்ணா, வெள்ளிக்கிழமை ஈவினிங் வெள்ளையில் பக்கம் முத்தூர்ண்ணா. நம்ம சனிக்கிழமை எடுத்தீங்கன்னா நரிகள் பட்டிண்ணா, பழனி பக்கம் நரிகள் பட்டினா இங்கே ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா. நம்ம திங்கக்கிழமை ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுவேண்ணா குன்னத்தூர்.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாமா?
பார்த்துக்கலாண்ணா. என் கான்டாக்ட் நம்பர் எடுத்துக்கோங்க.
கான்டாக்ட்
கான்டாக்ட் நம்பர் 90 92 110 728ண்ணா. இன்னொரு நம்பர் இருக்குது, 97 51 97 47 92ண்ணா.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல கூட போட்டோஸ் எல்லாம் 20 நாள் ஆன என்ன ரேட் வரும்?
கான்டாக்ட் பண்ணலாம். ஆனால் 20 நாள் குட்டி தாண்ணா. ஆனால் இது ரேட்டு 4500 சொன்னேன்.
4500.
ஆமாம், ரெண்டுமே பையன். ஆமாம்.
இது வந்து என்ன ரேட்டுக்கு கொடுப்பீங்க?
4 ரூபா கொடுத்துருவேண்ணா.
4000 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இது மூணு குட்டி சேலம் கருப்புல சேருமா?
ஆமாம், சேலம் கருப்பு.
சேலம் கருப்புல சேரும் மூணு குட்டி. மூணுமே பால் குட்டி.
ஆமாம், பால் குட்டி.
இதுல எத்தனை பையன் எத்தனை புள்ளம்மா?
அண்ணா மூணுமே புள்ள தான்.
மூணுமே புள்ளதான்.
ஆமாம்.
கொஞ்சம் அப்படி இப்படி திருப்ப முடியுமா?